ஹலோ மக்களே, நான் உங்கள் சுரேகா. இன்றைக்கி நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா சேப்பங்கிழங்கு ரோஸ்ட். இதுதான் சேப்பங்கிழங்கு. இந்த கிழங்கு நான் ஒரு 1/4 கிலோ போல் எடுத்து வச்சுருக்கேன். ஆல்ரெடி நல்லா மண்ணெலாம் இல்லாமல் சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கிழங்கு வந்து இந்த பொங்கல் சீசன், மார்கழி, தை இந்த 2 மாதம்தான் இதோட ஒரிஜினல் டேஸ்ட்டில் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வாங்கும்போது இந்த டேஸ்ட்டில் இருக்காது. இந்த கிழங்கு வச்சு நாங்கள் மோர் குழம்பு பண்ணுவோம், அவியலுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா இந்த சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு, நான் இன்றைக்கி இதில் வந்து சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு தான் பண்ண போகிறேன். இதை நல்லா கழுவி எடுத்துட்டு குக்கரில் விசில் வச்சிங்க அப்படின்னா ஒரு விசிலுக்கே குழஞ்சிரும். புது கிழங்குனா சீக்கிரம் குழஞ்சிரும், பழைய கிழங்குனா வேக லேட்டாகும். அதனால் 2-3 தண்ணி விட்டு மண் இல்லாமல் கழுவி ஓப்பன் பாட்டில் வேக போட்டிருக்கேன் நான். இதுக்கிடையிலேயே இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். அந்த மசாலாவுக்கு ஒரு கை பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு பெரிய துண்டு இஞ்சை தோல் சீவிட்டு நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுடுறேன். அது நறுக்கி போட்டதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயமும் இதில் நறுக்கி போட்டுட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன் நான். இது அரைச்சினா நல்லா மையாக தண்ணி ஊற்றி பரப்பரன்னு இல்லாமல் மையாக அரைச்சி எடுத்துடுறேன். இதுக்கு இடையிலே நான் அவிய போட்ட கிழங்கு அவிஞ்சிட்டான்னு பார்க்குறதுக்கு குத்தி பார்க்கணும். இப்போ உங்களுக்கு குத்தி பார்த்து தெரியலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தொலியை உரித்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். தொலி உரிக்க லேசாக வந்துட்டு அப்படின்னா கிழங்கு வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து நான் தொலி உங்களுக்கு கத்தியால் குத்தியும் காமிச்சிருக்கேன். ஃபுல்லாக ரொம்ப கொலைய வேக வச்சிட்டிங்க அப்படின்னா வறுவல் வைக்கிறதுக்கு நல்லா இருக்காது. கிழங்கு வந்து ஒரு மாதிரி கொச கொசன்னு போயிடும். நான் ஒரு முக்கால் வேக்காட்லேயே எடுத்திருக்கேன். எடுத்துட்டு சூடாக அப்படியே நீங்கள் உரிச்சா உங்களுக்கு உரிக்க வராது. ஒரு தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் போட்டிங்க அப்படின்னா சூடும் அமர்ந்துடும், கிழங்கும் தொலி உரிக்க ஈஸியாக இருக்கும். இப்போ நான் ஃபுல்லாக தொலி உரித்து முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஈஸியாக எவ்வளோ அழகாக தொலி உரிக்க வருது பாருங்கள். கிழங்கு வேகலை அப்படின்னா தொலி உரிக்க வராது. முக்கால் வேக்காடு வெந்துனாலே போதும். நம்ம குக்கரில் வைக்கல, ஓப்பன் பாட்டில் தான் வச்சுருக்கோம். இது நல்லா வெந்து தொலியை உரிச்சதுக்கப்புறமா குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கிடலாம். குட்டி குட்டியாகவும் ரொம்ப பெரிய பீஸாகவும் இல்லை, பெரிய தின் பீஸாகவும் இல்லாமல் லேசாகவும் இல்லாமல் திக்காகவும் இல்லாமல் மீடியம் பீசஸாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. அதை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன்.
இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணும்போது உங்களுக்கு லேசாக பிசு பிசுன்னு இருக்கும். கிழங்குல உரிக்கும் போதும் பிசு பிசுன்னு இருக்கும், நறுக்கும் போதும் பிசு பிசுன்னு இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த கிழங்குலே அப்படி தான் வரும். எந்த கிழங்குலையும் இந்த மாதிரி இருக்காது. இந்த சேப்பங்கிழங்குல மட்டும் இப்படி தான் இருக்கும். ஒரு பாத்திரத்தில் நம்ம அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, வத்தப்பொடி, மல்லிப்பொடி, கரம் மசாலா தூள் மூணும் சேர்த்து தண்ணியே ஊற்றாமல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு மீன்ஸ் கை வச்சு பிசையாமல் ஒரு ஸ்பூன் வச்சு தண்ணி ஊற்றாமல் ஒரு பேஸ்ட் மாதிரி அதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற சேப்பக்கிழங்கை இதில் தூக்கி போட்டு இதில் மிக்ஸ் பண்ணி ஒரு கொஞ்சோண்டு ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சு ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரத்துக்கும் போல் ஊற வச்சுருங்க. அரை மணி நேரம் அது ஊறினாதான் இந்த மசாலா வந்து அதில் ஒட்டும். மசாலா ஒட்டினாதான் உங்களுக்கு பாத்திரத்தில் மசாலா ஒட்டாமல் கிழங்கோட சேர்ந்து வரும். அதனால் நான் ஒரு அரை மணி நேரம் இந்த மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் ஊற வச்சிடுறேன். இப்போ பார்த்தீங்களா, நான் தண்ணியே ஊற்றாம தானே பிசைகிறேன். இதே மாதிரி நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க. இந்த 3 பொடி மட்டும்தான், நம்ம எக்ஸ்ட்ராவாக வேறு எந்த பொடியும் இதில் சேர்க்க போகிறதில்ல. உங்களுக்கு கரம் மசாலா பொடியோட ரெசிபி வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் கரம் மசாலா பொடி எப்படி திரிக்கிறதுன்னு ஒரு வீடியோ போடுறேன். இப்போ ஒரு இரும்பு சட்டியில், எந்த சட்டினாலும் இருக்கலாம், ஆனால் இரும்பு சட்டிலாம் இன்னும் டேஸ்ட்டாக வரும். ஒரு இரும்பு சட்டியில் கொஞ்சோல எண்ணெய் ஊற்றி, எண்ணெயில் நீங்கள் எதுவுமே போட வேண்டாம். அந்த சேப்பங்கிழங்கு நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா அரை மணி நேரம், அதை எடுத்து இதில் போட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம மூடி போடாமல் அடியில் அது ஒட்டாத அளவுக்கு பரட்டி பரட்டி விட்டு எடுக்கணும் நம்ம இந்த மாதிரி. அதுக்காக குத்தி பரட்டிடாமல் இந்த மாதிரி லேசாக பரட்டி பரட்டி கொஞ்சம் ஒட்டி ஒட்டி தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேக வேக தனித்தனியாக வந்துடும். அது தனித்தனியாக வந்துடும் மீன்ஸ் கீழே உள்ளது வெந்தது அப்படின்னா ரெண்டு ஒட்டி இருந்தால் சென்டரில் கரண்டி வச்சு நம்ம பிரிச்சு விடணும் இந்த மாதிரி. இல்லை நான் டயட்டு இவ்வளோ எண்ணெய் ஊற்றி இப்படி சட்டியில் செய்ய முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தோசை கல்லில் லேசாக எண்ணெய் தடவிட்டு ஒவ்வொரு பீஸாக நீங்கள் வச்சு ரோஸ்ட் பண்ணி எடுக்கிறதும் நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு கை கருவேப்பிலை சேர்த்துருக்கேன் நான். கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒட்டாமல் இந்த பதத்துக்கு வர்ற வரைக்கும் கை நம்ம லேசாக அப்படியே விட்டு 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 எடுத்திங்கன்னா இப்போ பார்த்தீங்களா எனக்கு ஒட்டவே இல்லை, நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கும். Thank you மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.